நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சுகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஆழ்துளை கிணறு போர்வெல் கிடையாது. மணல் எடுக்க அனுமதி இல்லை. அரசாங்க அனுமதி இல்லாமல் மரம் வெட்ட முடியாது. அது உங்கள் மனையில் நிலத்தில் இருந்தாலும் வெட்ட முடியாது. விளை நிலங்களை பிளாட்டு போட்டு வீட்டு மனைகளாக விற்பனை செய்ய முடியாது. காவல் நிலையம் அதிகம் கிடையாது. நெகிழி பிளாஸ்டிக்கு முழு தடை மாநிலம் முழுவதும். அரசியல் கட்சி தலைவர்கள் அவ்வளவு எளிமை, அவர்களுக்கு அடைமொழி கிடையாது. இதெல்லாம் எங்கே சார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த மாநிலத்தில் நீங்கள் பணிபுரிஞ்சிருக்கீங்க. எந்த மாநிலம் எங்கே இருக்குங்கிறத கடிதத்தின் நிறைவில் தெரிஞ்சுக்குவோம். இதையெல்லாம் அந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்துறதுனால ஓரளவுக்கு இயற்கை எழில் காப்பாற்றப்படுது. அப்பப்போ கொஞ்சம் மழை பெய்யுது, பருவமழை. அந்த பருவ காலங்களில் ஓரளவுக்கு பேஞ்சிடுது. இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த மாநிலம்னு. சுகுமார் சார், பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் நிலத்தடி நீரைத்தான் குடிநீராக பயன்படுத்தணும். கிணத்து தண்ணி ஊற்று தண்ணியை மொண்டுட்டு வந்து பானையில் ஊற்றி வச்சு குடித்தோம். இப்போ பாட்டில் தண்ணி கேட்குறோம். வீட்டில் தண்ணியை சுத்தம் பண்ணுற மெஷின் போடுறது பெருமையாக பேசப்படுது. இயற்கையில் கிடைச்ச தண்ணியை குடித்தப்போ நம் உடலுக்கு தேவையான தாது பொருட்கள் கிடைச்சிது. உலகமயமாக்கல் என்ற கொள்கையால் குடிநீர் வியாபாரம் இன்னைக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் ஈட்டும் வணிகமாக மாறியிருக்கு. நம்ம இந்திய நாடு முழுவதும் பாட்டில் தண்ணி, கேன் தண்ணீர்னு கார்ப்பரேட் கம்பெனிகள் விளம்பரம் செய்து வியாபாரம் செய்யறத பார்க்குறோம். இந்த குடி தண்ணியில் நம் உடலுக்கு தேவையான தாது பொருட்கள்லாம் இருக்கான்னு சோதனை செய்து பார்க்கணும். நிச்சயமாக இயற்கையாக கிடைக்கிற தண்ணியில் இருக்கும் அளவு இதில் இருக்க வாய்ப்பில்லை. ஆர்ஓ மற்றும் ஐவி தொழில்நுட்பம் மூலம் தண்ணீரை சுத்தம் பண்ணும்போது தாது பொருட்களையும் பிரித்து எடுத்துடுறோமா. வெறும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, எந்த தாது பொருட்களும் இல்லாத தண்ணி, வெறும் சக்கையத்தான் நாம் பேக்குடு வாட்டர் என்ற பேரில் விற்கிறாங்க, நாம் வாங்கி குடிக்கிறோம். சுகுமார் சார், இப்படி சுத்திகரிக்கப்பட்ட பேக்குடு வாட்டர் தண்ணியில் ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு மிளகு இருபத்தஞ்சு கிராம், சீரகம் இருபத்தஞ்சு கிராம், தேத்தா கொட்டை ஒன்று, வெட்டிவேர் கொஞ்சம், வெந்தயம் இருபது கிராம், இவை எல்லாத்தையும் சுத்தமான துணியில் வச்சு கட்டி தண்ணியில் போட்டு பயன்படுத்தலாம். மண்பானை ரொம்ப நல்லது. இதன் மூலம் உயிரோட்டமுள்ள தண்ணி கிடைக்குது. சுத்தமான குளிர்ச்சியான தண்ணி இந்த கோடை காலத்தில் கிடைக்குது. ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டால் அதற்கு ஒரு தீர்வும் நமக்கு உடனடியாக கிடைக்குது. பயன்படுத்துறதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் நம் கையில் தான் இருக்குது. சரி, கடிதத்தின் ஆரம்பத்தில் ஆழ்துளை கிணறு கிடையாது, மணல் எடுக்க முடியாது, மரம் வெட்ட முடியாது, வீட்டு மனைகள் போட்டு விற்பனை செய்ய இயலாது, நெகிழிக்கு முழு தடை, காவல் நிலைய எண்ணிக்கை குறைவு, அரசியல்வாதிகளுக்கு அடைமொழி கிடையாது இந்த மாநிலத்தில்னு கேட்டிருந்தோம். எந்த மாநிலத்தில்? நீங்கள் வேலை பார்த்த அண்டை மாநிலமான கேரளாவில் தானா? அப்படியா? உங்களை எதிர்கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.